بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நான் எடுத்து வந்திருக்க புக்கு பார்த்தீங்கன்னா அறிவியல் மேதைகள். இந்த புக்கு எழுதினவர் வந்து முத்துப்பிள்ளைங்கிறவர். இன்றைக்கி வந்து ஒரு அறிவியல் விஞ்ஞானி, இப்போ சயின்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம நினைவில் வர்றது இப்போ ஒரு சாதனை செஞ்சுருக்காரு அப்படின்னு நம்ம நினைவு முதல்ல வர்றது யார் சொல்லுங்கள்?
Einstein, Isaac Newton.
Einstein, Albert Einstein.
ஆ ஆ
அவரை பற்றி இன்றைக்கி பேச போகிறேன். உலகத்தை வியக்க வச்சவர் வந்து ஐன்ஸ்டீன். உலக புகழ்பெற்ற அறிவியல் மேதை வந்து இன்றளவும் பேசப்பட்டு வர்றவர் வந்து ஐன்ஸ்டீன் தான். இவர் வந்து ஜெர்மனியில் வந்து தென்பகுதியில் வந்து உல்ம் நகரில் வந்து 1879ஆம் ஆண்டு வந்து மார்ச் 14ஆம் நாள் பிறக்கிறாரு. அவர் வந்து பிறந்த உடனே அவங்க குடும்பத்தில் இருக்க வந்து மியூனிக் நகருங்கிற வந்து ஜெர்மனிலேயும் இன்னொரு இடத்துக்கு வந்து கிளம்பிடுறாங்க. சரி, அங்கே வந்து இப்போ அப்புறமேல அவர் வந்து அவங்க அப்பா வந்து ரசாயன தொழிற்சாலை ஒன்று இருக்கும்ல, ரசாயன தொழிற்சாலை வந்திருக்காரு. அந்த கடைக்கு அவர் தான் ஓனரு. அவங்க அம்மா வந்து எப்பயும் வயலின் வாசிச்சுட்டு இருப்பாங்க, பொழுதுபோக்காக வாசிச்சுட்டு இருப்பாங்களே அந்த மாதிரி. அவர் வந்து அப்புறம் வந்து ஐன்ஸ்டீனுக்கு வந்து அப்போ 6 வயதோ என்னமோ, அவர் வந்து அவங்க அம்மா வயலின் வாசிக்கிறத பார்த்து அவரும் வாசிச்சிருக்காரு. அதுக்கு வந்து அவரோட ஹாபிங்குவாங்களே அந்த பொழுதுபோக்கு வந்து பொழுதுபோக்காகவே ஹாபி அவருக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஸ்கூலில் சேர்க்க போகிறாங்க. எப்பயும் அவருக்கு வந்து இந்த சுறுசுறுப்பாக இருக்கிறது பிடிக்காது, தனியாக இருக்கணும்.
சரி. ஆ
அடுத்து இந்த பசங்க கூட சேர்றது அந்த மாதிரி, அப்புறம் இந்த கடினமான வேலை மாதிரி செய்கிறது அதுலேருந்துலாம் எப்பயும் ஒதுங்கிக்குவார்.
ஆ ஆ
ஒதுங்கினதுக்கப்புறம் இந்த விளையாடுறது, இந்த சுட்டுக்கிட்டு இருப்பாங்களே ஃப்ரீ ஃபயர் பப்ஜி இந்த மாதிரி, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் இப்போ இருக்க விளையாட்டு அப்படியே.
ஆ
அப்போ வந்து சும்மா அப்படியே கையை வச்சு இப்படி பண்ணிகிட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி விளையாட்டுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது.
ஆ ம்
அப்போ வந்து ஒரு அந்த வந்து அந்த மியூனிக் நகரில் வந்து ஒரு அந்த தெருவில் வந்து ஜெர்மானிய அணிவகுப்பு கூட்டம் நடக்குது. சரி, அவங்க வந்து அங்கே தெருவில் இருக்க சின்ன பசங்கள்லாம் போய் பார்க்குறாங்க. சரி, இப்படிலாம் இருக்காங்களே, இப்படிலாம் துப்பாக்கிலாம் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு. இவருக்கு வந்து அது சுத்தமாக பிடிக்கல. சரி, வந்து இப்போ ஸ்கூலில் சேர்க்குறான்னு போகிறாங்க.
இதெல்லாம் வாசகர் வட்டத்தில் இருக்கிறோம்.
ஸ்கூலில் சேர்க்குறான்னு போகிறப்ப இவருக்கு வந்து
ஆ ஆ சரி.
ஆ கதை சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
ஸ்கூலில் சேர்க்கலான்னு போகிறாங்க. அவங்க வந்து இப்போ வந்து இப்போ அரசு பள்ளி வந்து நடத்துகிறோமா, அரசு பள்ளினா இப்போ இஸ்லாமிய சகோதரர், இந்து, கிறிஸ்டின் எல்லாம் இருக்கிற ஒரே ஒரு பகுதியாக.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, கதை சொல்லுங்க. ம், சரி.
அப்படி வந்து இப்போ எல்லாருமே எந்த ஸ்கூலில் வேணால் போய் படிக்கலாம். அப்புறமா இந்த மாதிரி அரசு வந்து சட்டம் கொண்டு வந்திருக்கு இப்போ வந்து. அப்போல்லாம் அப்படி கிடையாது. இப்போ இந்த மதத்தாவங்கன்னா அவங்க மட்டும் தான் படிக்கணும் அந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து யூதர்கள், இவங்க வந்து யூதர்கள், ஐன்ஸ்டீன் வந்து யூதர்களாக இருக்கிறதுனால சரி கத்தோலிக்க அப்போ வந்து யூதர்கள் யாரும் இப்போ ஸ்கூல் நடத்துறதில்ல. சரி கத்தோலிக்கர்கள் வந்து ஸ்கூல் நடத்திட்டு இருந்தாங்க. சரி இவங்க யூதர்கள் பாகுபாடு இல்லாமல் சரி அவங்ககிட்ட சொல்கிறாங்க. சரி அவங்களும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் அடுத்து வந்து அவர் வந்து அந்த படிப்பை முடிச்சிட்டாரு. அவன் 1லேருந்து 6 வரைக்குமே படிப்பு முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அது பக்கம் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஸ்கூலில் போய் சேர்றாரு. ஜெம்னேசியம்னு ஒரு பல்கலைக்கழகத்தில் போய் சேர்றாரு. அங்கே சேர்றப்ப வந்து இவருக்கு வந்து மேக்ஸில் வந்து ரொம்ப ஈடுபாடு அதிகமாக வருது. ஈடுபாடு அதிகமாக வந்தோடனே இவர் வந்து அடுத்தவன் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாரு. ஸ்கூலில் வந்து இது காலேஜில் வந்து என்ன காலேஜ்னு சொல்ல முடியாது, அது ஒரு 12 6 to 12 அந்த மாதிரி ஒரு வகுப்பு. அப்போ வந்து அவர் ஆசிரியர்களுக்கு வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஸ்கூலை விட்டு நிறுத்த சொல்லிடுறாங்க. சரி அவரும் மனசு உடஞ்சி போயிடுறாரு. வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்து சொல்கிறாரு இப்படி ஸ்கூலை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்ட்டு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, சரி நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க சொந்தக்காரங்க ஒருத்தன் வந்து மேக்ஸ் வாத்தியார் இருக்காரோ என்னமோ தெரில, அவர் வந்து வந்து நான் உனக்கு மேக்ஸ் கற்று தரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் காலைல எழுந்திரிக்க வச்சு அவர் வந்து மேக்ஸ் கற்றுக்க வைக்கிறாரு. மேக்ஸ் கற்றுக்க வச்சோடனே அவர் வந்து சும்மா வீட்டில் தான் இருக்காரா, அவருக்கு வந்து எல்லா நேரமும் மேக்ஸ் செஞ்சு அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பல்கலைக்கழகத்தில் வந்து அவனை சேர்த்துருக்காங்க. ஜிம்னேசியத்தில் பட்டம் பெற்றிருக்காரு. அவர் வந்து அந்த பள்ளியில் படித்து அது திரும்ப போய் இன்னொரு பட்டம் சேர்ந்தப்ப அவர் வந்து கத்தோலிக்க பள்ளியிலையும் படிச்சிருக்காரு, ஜிம்னேசிய பள்ளியிலும் படிச்சிருக்காரு. அதனால் ரெண்டு மதத்தையும் அவரை பற்றி நல்லா அறிஞ்சிருக்காரு. அதனால் வந்து அவர் யூதராக இருக்காரா, அப்போ அவருக்கு மூணு மதம் மொத்தம் தெரியும். 3 மதத்தில் என்னென்ன பின்பற்றுவாங்க அதெல்லாம் அவருக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் வந்து கத்தோலிக்க ஜிம்னேசியம்னு
மூணு மதம் எப்படி? கத்தோலிக்கு, யூத மதம். ஆ
ஜிம்னேசியம்னு அது தனியாக ஒன்று,
ம், சரி. ஆ
மொத்தம் 3 மதம் வந்து கற்றுருக்காரு. அதில் வந்து அப்போ தான் வந்து ஹிட்லரோட ஆட்சி.
ம்
சரி யூதர்களோட வந்து அப்போ வந்து அன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி, அன்னைக்கு நீங்கள் இது பாலஸ்தீன கதை சொன்னதுல மாதிரி அதில் வந்து ஹிட்லர் வந்து அடிமைப்படுத்தினா அந்த மாதிரி காலகட்டம் அப்போ. சரி அப்போ தான் அவர் ஹிட்லர் வந்து முதல் சர்வாதிகாரம் வந்து எடுத்து வைக்கிறாரு. அப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இவர் வந்து இப்போ வெளியூர்லேருந்து படிச்சுட்டு இருக்காரா, அவங்க ஊரில் வந்து பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது. சரி இவர் வந்து சரி நம்ம அம்மா அப்பாங்களாம் அங்கே இருக்காங்களே அப்படின்னு நான் இவர் அங்கே போகணும்னு நினைக்கிறாரு. சரி இவர் வந்து இங்கே ஸ்கூல் படிப்பு விட்டுட்டு போயிடுறாரு. சரி படித்து முடிச்சதுக்கப்புறம் அது வந்து அங்கே இருக்க பிரச்சனை கொஞ்சம் அடங்கிடுது. அதுக்கப்புறம் வேற ஒரு இவர் கல்வி கற்றதெல்லாம் பார்த்துட்டு ஒரு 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 பல்கலைக்கழகத்தில் வந்து இவரை வந்து ஆசிரியராக பணிபுரிய வந்து கேட்டிருக்காங்க. சரி இவரும் போய் ஆசிரியராக சேர்ந்துட்டாரு, எல்லாம் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பணியாற்றினதுக்கப்புறம் சரி இவர் இப்போ பணியாற்றுறாரு. சரி வேறு ஸ்கூல் பசங்களுக்கெல்லாம் போய் சொல்லிக் கொடுக்குறாரு. சரி வேறு இடத்துல உரையாற்ற கூப்பிட்றாங்க, உரையாற்ற போகிறாரு. சரி இவர் கொஞ்சம் பெரிய ஆனோடனே பார்த்தோன்னே அவர் வந்து ஹிட்லர் இருக்கிறவன் வந்து அவங்க யூதர்களை வந்து அப்போ ஒடுக்கப்பட்ட ஜாதினால அப்போ வந்து கிறிஸ்துவர்கள் வந்து யூதர்களை வந்து இவர் ஐன்ஸ்டீன் இருக்கிறவன் வந்து சொத்தை பிடுங்கிட்டு இவருக்கு அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை செஞ்சிட்ருக்காரு. அந்த வேலை செஞ்சிட்ருக்க அந்த வாத்தியார் பதவியும் பிடுங்கிட்டாரு. அடுத்து வந்து ஜெர்மனிலே இருக்கிற ஜெர்மனியில் வந்து அவரோட குடியுரிமையும் பிடுங்கிட்டாங்க. இவர்கிட்டருந்து குடியுரிமையை பிடுங்கிட்டாங்களா. அவர் வந்து இப்போ எங்கே போகிறதுனே தெரில அவருக்கு. சரி அமெரிக்கா போகிறாரு. இப்போ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அமெரிக்கா போயிட்டார். அப்போ வந்து அப்போ தான் முடிவெடுக்கிறார், இஸ்ரேலில் ஒரு புது நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆதரவு வந்து இவர்கிட்ட ஒரு பங்கு இருக்குது அப்படிங்கிற இவர்கிட்ட ஒரு பங்கு இருக்கிறனால இவர் தான் சொன்னார், இந்த இப்படி ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. இதில் அப்படி புக்கில் கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தோடனே இதுக்கு வந்து அங்கே இருக்கிற மக்கள்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் தலைவராக இருங்க. சரி நம்ம வந்து இப்போ ராஜாமே தனியாக ஒரு நாடு இருக்கும்ல, இப்போ சவுதி அரேபியா கிங் ஆஃப் அது மாதிரி அந்த மாதிரி இவங்க அந்த மாதிரி ஒரு நாடு இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு தலைவராக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாங்க. இவருக்கு வந்து மேக்ஸு விஞ்ஞானம் நான் அதில் தான் திறமையாக இருப்பேன். சரி எனக்கு இந்த மக்களை ஆள்றது அதெல்லாம் அவங்க வராது அப்படின்னு சொல்லிட்டு இவர் அடுத்தது சொல்லிட்டாரு. சரி வேறு ஒருத்தரை போடணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அப்புறம் ஒரு புதிய நாடு உருவாகுது. சரி அதோட முடிச்சிட்டாங்க அந்த கதையை, ஈஸ்வரோட முடிச்சிட்டாங்க அப்படியே. அதுக்கப்புறம் வந்து இவர் புதுசாக கண்டுபிடிக்கிறார். எம் ஏதோ கண்டுபிடிச்சாரு அவர் புதுசாக ஒரு சமன்பாட்டை கண்டுபிடிக்கிறார். E = mc ஸ்கொயர்னு ஒரு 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 சமன்பாட்டை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க. சரி இந்த மாதிரி இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா சமன்பாடு அது என்னென்னு தெரியல நிறையா வச்சுருக்காங்க. கண்டுபிடிச்சதுனால அவர் வந்து நோபல் பரிசு கொடுத்துட்டு இவர் வந்து ஆதரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து ஒரு 1939 வந்து இவர் ஒரு லெட்டர் எழுதுறாரு ஜனாதிபதிக்கு. அன்றைய ஜனாதிபதி வந்து ரூஸ்வெல்ட்,
ரூஸ்வெல்டு. ம்.
அன்னைக்கு வந்து ஜனாதிபதி வந்து ரூஸ்வெல்ட்டாக இருந்திருக்காரு. அவர் கடிதம் எழுதுறாரு, ஜனாதிபதி அவர்களே அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. ஒரு சின்ன யுரேனியங்கிறது ஒரு தாது, அந்த சின்ன தாதுவை வச்சு ஒரு மிகப்பெரிய சக்தி உருவாக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு குண்டு மாதிரி, வெடிகுண்டு மாதிரி உருவாக்குறாரு.
அவர் உருவாக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி சொல்லலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவர் உருவாக்க போகிறாரு. சரி இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொன்னால் அவர் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பாட்டு செய்யுங்க, சரி இந்த மாதிரி குண்டை உருவாக்குங்க அப்படின்னு அவங்க சொல்லிடுறாரு. அது வந்து பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் இவர் வந்து சின்ன யுரேனியத்தை வச்சு அவர் மேலே அந்த ஒளி, அந்த ஒரு ஒளியோட ஒரு செகண்டுக்கு வந்து 1,86,000 கிலோமீட்டர் வந்து பரவும். அது வந்து அப்போனா ஒரு நிமிஷத்துக்கு வந்து 16 மில்லியனோ என்னமோ, 16 மில்லியன் அவ்வளோ தூரம் வந்து பரவும் அந்த ஒளி. அந்த கணக்கையும் அந்த யுரேனியத்தை அளவு வச்சு கரெக்டாக ஒரு வெடிகுண்டு தயாரிக்கிறார். அப்புறம் கரெக்டாக 6 வருஷம் கழிச்சு இவர் 1939 இது பண்ணி 1945 வந்து ஆகஸ்ட் 5 6 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள், ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாளில் ஜப்பானில் ஒரு இடத்துல குண்டு போடுறாங்க. அது உங்களுக்கே நினச்சிட்டு இப்போ இந்த போனோடனே ஜப்பானில் ஒரு இடத்துல குண்டு போடுறாங்க. அதில் வந்து லட்சக்கணக்கான பேர் இறந்து போயிடுறாங்க. சரி இந்த மாதிரி குண்டு போடுறாங்கன்னு தெரியாது அவங்களுக்கு. சரி போட்டு லட்சக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. சரி ஜப்பானில் போட்டிருக்காங்க.
ஜப்பானில் போட்டதா? ஜப்பான் போட்டதா? ஜப்பானில் போட்டது. ஆ
ஜப்பானில் போட்டதுக்கப்புறம் லட்சக்கணக்கான பேர் இறந்துட்டாங்க. வீடு இல்லை, யாருக்கும் வீடு கிடையாது அப்படி. சரி அப்படியே அதுக்கப்புறம் அது தொடர்ந்து ஜப்பான் இன்னொரு இடத்துல அப்பயும் போட்டிருக்காங்க. அதே இடத்துல இன்னொரு இடத்துல போட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை பேசப்பட்டு வர இடம் வந்து ஹிரோஷிமா நாகசாகி. அந்த ரெண்டு இடமும் குண்டு போட்டு அழிஞ்சது வந்து இன்னும் அந்த அந்த ஐன்ஸ்டீனோட இது வந்து இன்னும் வந்து அந்த இன்னும் வந்து ஹிரோஷிமா நாகசாமியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இவர் வந்து இப்போ இந்த பேட்ரி கண்டுபிடிக்கிறாங்களே, பேட்ரி இந்த அமேரான் அந்த மாதிரி கம்பெனிலேருந்து அந்த விளம்பரம் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
இந்த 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 இதை வச்சு தான் அந்த இதில் விளம்பரம் போட்டிருக்காங்க. இப்படி மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் அந்த மாதிரி இருக்கிறதுனால அந்த குண்டு போட்டதுனால அந்த மாதிரி இதில் வந்து இந்த இன்னும் அந்த விளம்பரத்துக்காக அவர் ஃபோட்டோ வச்சு அதை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 1955 இவர் இறந்து போயிடுறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு பெரிய விஞ்ஞானியை பற்றி வரலாறு படிச்சுட்டு வந்திருக்கிற. அதில் அவன்கிட்ட உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டால், ரொம்ப இலகுவாக சொல்லுகிற கதைகளை தேர்வு செய்கிறதில்ல. இது வரைக்கும் அவன் சொன்ன எல்லாமே ரொம்ப டஃப்பான தியரிகளை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக தான் எடுத்து சொல்கிறான். இதை திரும்ப திரும்ப சொல்வதன் வழியாக இதை விளக்குவது தான் கடினம். இந்த சப்ஜெக்டை புரிய வைக்கிறது இருக்குல்ல, இது உண்மையிலே பெரும் பேச்சாளர்களுக்கே சிரமமானது. பெரிய பெரிய பேச்சாளர்கள் இந்த மாதிரியான விஷயத்தை எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அவ்வளோ மக்கள்கிட்ட புரிய வச்சு அவங்கள தன்வசப்படுத்த முடியாது, அவன் ரொம்ப ட்ரை சப்ஜெக்டாக இருக்கும் அப்படின்னு. ஆனால் ட்ரை சப்ஜெக்டில் சில பேர் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அது அந்த தேடலை பொறுத்து. இவன் தேடிட்டு வர்ற விஷயங்கள் இது வரைக்கும் நீங்கள் ஊட்டியிலேருந்து இங்கே வரைக்கும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா அவனுடைய தேடல் முழுவதுமே ட்ரை சப்ஜெக்டாகவே இருக்குது. ஆனால் தொடர்ந்து இந்த ட்ரை சப்ஜெக்டில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருந்தான் அப்படின்னா ட்ரை சப்ஜெக்டை யாருக்கு ரொம்ப எளிமையாக புரிய வைக்க முடியுதோ அவன் எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் சூப்பராக பண்ணிடுவான்.
மற்றது பிரச்சனையே இல்லைல்ல. எது ரொம்ப சிரமமானதோ அதையே எளிமையாக புரிய வச்சிட முடியும்னா எளிமையாக புரிய வைக்கிற விஷயங்கள் பற்றி பேச்சுக்கு வேலையே இல்லை. தொடர்ந்து படி, நல்லது, சூப்பர்.